வணக்கம் உறவுகளே, என்னுடைய நடுநிசி கனவுகள் என்கின்ற கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நடுநிசி கனவுகள். காற்று அறைந்து சாத்தும் சாளரங்கள் ஏன் அந்தரத்தில் நடனமாடுகின்றன? காற்று அறைந்து சாத்தும் சாளரங்கள் ஏன் அந்தரத்தில் நடனமாடுகின்றன? முற்றத்து வேம்பில் உறங்கும் சேவல் சாமத்தில் ஏன் சத்தமாய் கூவுகிறது? முற்றத்து வேம்பில் உறங்கும் சேவல் சாமத்தில் ஏன் சத்தமாய் கூவுகிறது? விண்மீன்கள் விளையும் வானம் சில நேரங்களில் இருள் குடித்து தன்மடிக்குள்ளேன் நிலவை புதைக்கிறது. விண்மீன்கள் விளையும் வானம் சில நேரங்களில் இருள் குடித்து தன் மடிக்குள்ளேன் நிலவை புதைக்கிறது. வீசிய காற்றில் தொப்பென்று விழுந்த தேங்காய் நினைவு குளத்தில் நீந்தியவளை இடையில் எழுப்பி ஏன் இடையூறு செய்கிறது? நினைவு குளத்தில் நீந்தியவளை இடையில் எழுப்பி ஏன் இடையூறு செய்கிறது? நாய் குரைத்தும் விழிக்காத அவள் கண்கள் நடுநிசி கனவுகளுக்குள் ஆழ்ந்துறங்கையில் கட்டிலில் புரண்டு விழுந்தவள் தரையிலே ஏன் தலையணையை தேடுகிறாள்? நடுநிசி கனவுகளுக்குள் ஆழ்ந்துறங்கையில் கட்டிலில் புரண்டு விழுந்தவள் தரையிலே ஏன் தலையணையை தேடுகிறாள்? நன்றி உறவுகளே. என்னுடைய கவிதைகள் பிடிச்சிருந்தேன்னு சொன்னால், தொடர்ச்சியாக என்னுடைய கவிதைகளை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வி கே றொபின் என்கின்ற முகநூல் பக்கத்தை பின்தொடருங்கள். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு கவிதையோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.